சாப்பிடும் போது கண்ணீர் வடிக்கும் ஒரே விலங்கு முதலை. தன் வாழ்நாள் நீரே அருந்தாத உயிரினம் கங்காரு எலி. ஒட்டகப்பால் 60 நாட்கள் கெடாமல் இருக்கும். பெண்களை விட ஆண்களுக்கு விக்கல் அதிகமாக வரும். பறவைகளின் முட்டை ஓடு கால்சியம் கார்பனேட் ஆனது. சாப்பிடும் போது கண்ணீர் வடிக்கும் ஒரே விலங்கு முதலை. தன் வாழ்நாள் நீரே அருந்தாத உயிரினம் கங்காரு எலி. ஒட்டகப்பால் 60 நாட்கள் கெடாமல் இருக்கும். பெண்களை விட ஆண்களுக்கு விக்கல் அதிகமாக வரும். பறவைகளின் முட்டை ஓடு கால்சியம் கார்பனேட் ஆனது.
அழகின் தேவதை என்று அழைக்கப்படும் கோள் வெள்ளி. சனி கோளின் மிகப் பெரிய துணைக்கோள் டைட்டன். பூமியின் இரட்டை என்று அழைக்கப்படும் கோள் வெள்ளி. சூரிய குடும்பத்தின் மிகப்பெரிய கோள் வியாழன். மஞ்சள் நிற மேகங்களால் ஆன கோள் வெள்ளி. ஒரு சென்ட் என்பது 40.47 சதுர மீட்டர். ஒரு ஏக்கர் என்பது 43,560 சதுர மீட்டர். ஒரு ஹெக்டேர் என்பது 10,000 சதுர மீட்டர். ஒரு ஏர்ஸ் என்பது 100 சதுர மீட்டர். ஒரு சென்ட் என்பது 40.47 சதுர மீட்டர். ஒரு ஏக்கர் என்பது 43,560 சதுர மீட்டர். ஒரு ஹெக்டேர் என்பது 10,000 சதுர மீட்டர். ஒரு ஏர்ஸ் என்பது 100 சதுர மீட்டர். காற்று வீசும் திசையில் தலை வைத்து படுக்கும் மிருகம் நாய். உலகில் கடற்கரை இல்லாமல் 26 நாடுகள் உள்ளன. வெள்ளை என்பது ஒரு நிறம் கிடையாது, அது ஏழு வண்ணங்களின் கலவை. பாம்பு நாக்கின் மூலம் வாசனையை உணரும். பறக்கும்போதே தூங்கும் பறவை கழுகு. ஐந்து கண்கள் கொண்ட பறக்கும் உயிரினம் தேனீ. மூன்று இதயம் கொண்ட கடல்வாழ் உயிரினம் ஆக்டோபஸ். நின்றபடி தூங்கும் உயிரினம் குதிரை. கொம்பில் கண் உள்ள உயிரினம் நத்தை. மனிதனைப் போல அழும் விலங்கு கரடி. தனது இரு கண்களால் இரு வெவ்வேறு காட்சிகளை பார்க்கும் உயிரினம் குதிரை. பின்புறமாக மரம் ஏறும் விலங்கு கரடி. தயிராக மாற்ற முடியாத பால் ஒட்டகம். கருப்பு நிறத்தில் முட்டையிடும் பறவை காட்டுவாத்து. நாய்க்கு சிவப்பு நிறம் கண்ணுக்கு தெரியாது. உலகில் அதிக அளவு சைவம் உணவு உண்ணும் நாடு இந்தியா. இந்து மக்கள் அதிகம் வாழும் முதலாவது நாடு இந்தியா. இந்து மக்கள் அதிகமாக வாழும் இரண்டாவது நாடு நேபாளம். கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழும் முதலாவது நாடு அமெரிக்கா. கிறிஸ்தவர்கள் அதிகமாக வாழும் இரண்டாவது நாடு பிரேசில். இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழும் முதலாவது நாடு இந்தோனேசியா. இஸ்லாமிய மக்கள் அதிகமாக வாழும் இரண்டாவது நாடு பாகிஸ்தான். சாகும் வரை வளர்ந்து கொண்டே இருக்கும் உயிரினம் மீன். கண்ணில் காது உடைய பிராணி பாம்பு. பறவை இனத்தில் பறக்கத் தெரியாத பறவை பென்குயின். விவசாயிகளின் பகைவன் நத்தை. உறங்காமல் இருந்தால் இறந்துவிடும் விலங்கு நாய். ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு நுரையீரல். டைபாய்டு நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு குடல். டிப்தீரியா நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு தொண்டை. பயோரியா நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு பற்கள்.
டயாபடிஸ் நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு கணையம். காச நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு நுரையீரல். ரிக்கட்ஸ் நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு எலும்பு. லூகீமியா நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு இரத்தம். மஞ்சள் காமாலை நோயால் பாதிக்கப்படும் உறுப்பு கல்லீரல்.
உலகில் நாய்கள் இல்லாத நாடு சிங்கப்பூர்.
உலகில் பாம்புகள் இல்லாத நாடு அயர்லாந்து. உலகில் கொசு இல்லாத நாடு ஐஸ்லாந்து. உலகில் காகம் இல்லாத நாடு நியூசிலாந்து. நார்வே நாட்டில் தேசிய விலங்கு முயல். உலகில் ஆறுகள் இல்லாத நாடு சவுதி அரேபியா. உலகில் அதிகமாக விளையும் காய்கறி உருளைக்கிழங்கு. ஓநாய் 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். புலி 60 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். கங்காரு 70 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். குதிரை 71 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். நெருப்புக்கோழி 72 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். முயல் 77 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். சிங்கம் 80 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். காட்டெருமை 82 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். மான் 88 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும். சிறுத்தை 113 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும்.